நம் சரீரத்தை நாம் அடக்க பழக வேண்டும் என்பதே இதன் பொருள். நம் கண்களால் நாம் தவறான எண்ணங்களை பார்க்கிறோம் என்றால் அந்த கண்ணுக்கு பூட்டு போட வேண்டும் என்றால் வேறு பக்கம் நம் திசை திருப்ப வேண்டும். கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். கர்த்தருடைய வசனங்களை நாம் படித்தால் கர்த்தர் அதன் வழியா நம்மை நடத்துவார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இந்த வேத பகுதியில் விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று கட்டளையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதை குறித்து நாம் தியானிப்போம். இதற்கு ஆதாரமாக மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் முதல் முப்பத்தி ரெண்டாம் வசனம் வரையும் எடுத்து தியானிப்போம். இந்த வேத பகுதியில் விபச்சாரம் பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விபச்சாரம் என்றால் என்ன? கணவன் மனைவி என்ற கற்பு நெறி தவறாத வாழ்க்கை வாழ வேண்டும். அந்த நெறி மாறாமல் இருந்தால் அது பரிசுத்தமான வாழ்க்கை. திருமண வாழ்க்கை பாவம் அல்ல. கணவன் மனைவியாக திருமணம் செய்து கொண்டு பிள்ளைகளை பெற்று குடும்பமாக வாழ்வது என்பது கர்த்தருக்கு பிரியமான செயல். இந்த முறையை கர்த்தரே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆதி காலத்திலே ஆதாம் ஐயாவையும் ஏவாளம்மாவையும் படைத்து இப்படியாக நீங்கள் பலுகி பெருகுங்கள் என்று கர்த்தர் ஆசீர்வதித்தார். இது தேவ சித்தமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கை என்பது பரிசுத்தமானது. அந்த பாவ இச்சை அந்த மனிதனுக்குள் இருப்பதினால் அந்த பொல்லாத ஆவிகள் அதை தூண்டி அந்த இச்சையை அதிகப்படுத்தி அவர்களை பாவம் செய்ய விழ தள்ள பண்ணுகிறது. அதனால் நாம் இந்த இச்சையை இருதயத்தில் வைத்துக் கொள்ளக்கூடாது. பாவ இச்சை, விபச்சார எண்ணம் கூடாது. திருமணமான ஆணும் பெண்ணும் தன் கணவனை தவிர தன் மனைவியை தவிர வேறு ஒருவரையும் மனதால் நினைக்க கூடாது. மற்ற எல்லோரையும் சகோதர சகோதரிகளாகவே நாம் நினைக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாயிருக்கிறது. அப்படிதான் இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் மற்றவர்களை பார்க்கும்போது இது என் சகோதரன், இது என் சகோதரி என்று நினைக்க வேண்டும். நம் உடன் பிறப்பாக நாம் நினைக்க வேண்டும். அப்படி செய்யும் போது அது பரிசுத்தமான வாழ்க்கையாய் இருக்கிறது. ஆண்களும் அப்படிதான் கற்பு நெறி தவறாமல் தங்கள் இருதயத்தையும் காத்து கொள்ள வேண்டும். மனதாலும் சுத்தமாக இருக்க வேண்டும். இருதயத்தின் நினைவுகளை ஆராய்ந்து அறிகிறவர் கர்த்தர். அதனால் நாம் செயல்களால் மட்டுமல்ல மனதாலும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்பதையே கர்த்தர் விரும்புகிறார். அப்படி வாழ்ந்தால்தான் நித்திய ஜீவனுக்குள் போக முடியும். அதை விட்டு பிற பெண்களை நினைத்திருப்பதோ பிற ஆண்களை நினைத்திருப்பதோ பாவமாக இருக்கிறது. கர்த்தருக்கு பயந்து இப்படிப்பட்ட பாவம் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் அதை விட்டு விலகுங்கள். கர்த்தர் உங்களை மன்னிக்க சித்தமாய் இருக்கிறார். நீங்கள் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். இனி பாவம் செய்யக்கூடாது. அது நம் ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றும் தூய்மையாக இருக்க வேண்டும். இருதயத்தின் வாசல் கண்களே என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இருதயத்தின் வாசல் கண்களே என்றால் ஒரு மனிதனுக்குள் ஆவிக்குரிய மாற்றம் ஏற்படுவது கண்களின் வழியாய்தான். ஒரு ஆண் ஒரு பெண்ணை இச்சையோடு பார்க்கும் போதே அந்த மனிதன் அந்த பெண்ணோடு பாவம் செய்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ரெண்டு வசனங்கள் வரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கண்களின் இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது. அதற்கு இடம் கொடுக்கும் போது அது கொஞ்சம் கொஞ்சமாக மாம்சத்தின் இச்சைக்கும் ஜீவனத்தின் பெருமைக்கும் இடம் கொடுக்கும். முற்றிலுமாக அது நரகாக்கினையை கொண்டு போய் சேர்க்கும். ஃபோர்க்கை போல மூன்று கூறு உள்ள ஒரு ஆயுதம் போல அது இருக்கிறது. ஒன்றும் ஒன்று கண்களின் இச்சை, இன்னொன்று ஜீவனத்தின் பெருமை, இன்னொன்று மாம்சத்தின் இச்சை. இந்த மூன்றும் நம்மை நெருங்க விடக்கூடாது. இது மிக பிரதானமான பாவமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட பாவத்தை செய்திருந்தால் மனம் திரும்பி இது மகா பாவம், இந்த பாவத்தின் நிமித்தம் நான் நரகாக்கினைக்கு செல்ல வேண்டுமோ என்று நாம் நம்மையே புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு நம்மை நாமே நம் இருதயத்தை நாமே கண்டித்து வழி நடத்தி மனம் திரும்பி கர்த்தருடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கும்படியாக கர்த்தருடைய சன்னதியில் முகங்குப்புற விழுந்து மன்னிப்பு கேட்கும் போது கர்த்தர் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டால் கண்டிப்பாக மன்னிப்பார். மன்னித்து நமக்கு நித்திய ஜீவனை தருவார். ஆனால் மனம் திரும்பி விட வேண்டும் கண்டிப்பாக. இந்த உலகத்தில் மிகப்பெரிய கொடுமை நரகம்தான். அந்த கொடுமையிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வோம். நித்திய ஜீவன் தான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பொல்லாத கொஞ்ச காலம் வாழ்கிற வாழ்க்கையில் இச்சைக்கு இடம் கொடுத்து கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை என்று ஒரு இருபது முப்பது வருடங்கள் வாழ்கிற வாழ்க்கைக்கு இச்சைக்கு இடம் கொடுத்தால் நித்திய நித்தியமாக நரகத்தில் போய் வேக வேண்டும் நெருப்பில். அது நம் சரீரம் முழுவதும் வேகும். வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலும் வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலும் விபச்சாரக்காரர்கள் அக்னி கடலில் போடப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாசித்து பார்ப்போம். தயவு செய்து மனம் திரும்புவோம். இப்படிப்பட்ட பாவத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம். சரி, விபச்சார பாவம் என்பது என்ன என்பதை குறித்து இன்னும் சற்று தெளிவாக பார்க்கலாம். ஒரு கணவன் மனைவி இருக்கிறார்கள். கணவனை தவிர ஒரு பெண் வேறு யாரையும் நேசிக்க கூடாது. ஆஹ் இச்சையோடு பார்க்கக்கூடாது, இச்சையோடு நடந்து கொள்ளக்கூடாது, இச்சையான எண்ணமே மனதில் இருக்கக்கூடாது ஒரு பெண்ணுக்கு. அதே போல ஆணுக்கும் இச்சையோடு பிற பெண்களை பார்க்கவும் கூடாது, மனதால் நினைக்க கூடாது, தவறாக நடக்கவும் கூடாது. இப்படி இல்லாமல் கற்பு நெறியோடு வாழும்போது அவர்கள் பரிசுத்தமான ஒரு இல்லற வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்று பொருள். அப்படிப்பட்டவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க கர்த்தர் கிருபை செய்வார். மற்ற பாவங்களையும் விட்டுவிட வேண்டும். இப்படி அடுத்ததாக ஒரு கணவன் மனைவி இருக்கிறார்கள், பரிசுத்தமாய் வாழ்கிறார்கள் என்றாலும் அவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டை வந்து பிரிவினை வந்து இருவரும் பிரிந்து விடுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். அப்படி பிரிந்தால், கணவன் மனைவி பிரிந்தால், கொஞ்ச காலம் பிரிந்திருந்தாலும் பிரியக்கூடாது என்றே வேதம் சொல்லுகிறது. அப்படி சண்டையினால் கொஞ்ச காலம் பிரிந்திருந்தாலும் மீண்டும் சேர்ந்து வாழ வேண்டுமே தவிர முற்றிலும் விவாகரத்து செய்யக்கூடாது. ஒரு கணவன் ஒரு மனைவி தவறான நடத்தை செய்தால் மட்டுமே அந்த பெண்ணை விவாகரத்து செய்யலாம். ஒரு தவறான நடத்தை என்ற காரணத்தை முன்னிட்டு மற்ற எந்த காரணத்தை சொல்லியும் விவாகரத்து செய்யக்கூடாது. அப்படி விவாகரத்து செய்யப்பட்ட ஒரு பெண் இன்னொருவரை மணக்க கூடாது. அதுவும் விபச்சாரமா இருக்கிறது. திருமணமே செய்தாலும் அது விபச்சாரம்தான். ஒரு திருமணமான ஒரு பெண் தன் கணவனுடன் மட்டுமே சேர்ந்து வாழ வேண்டும். அதே போல ஒரு ஆணும் அந்த பெண்ணோடு தன் மனைவியோடு மட்டுமே சேர்ந்து வாழ வேண்டும். இப்படி பரிசுத்தமாக தங்கள் வாழ்க்கையை காத்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை என்பது கணவன் மனைவி என்று அவர்களுக்குள் சம்பந்தப்பட்ட காரியமாக நினைக்க கூடாது. கர்த்தர் சம்பந்தப்பட்ட காரியம். கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு சொந்தமானவர்கள். மனிதர்கள் நாம் எடுக்கிற முடிவுகள், ஒரு மனிதன் பா ஒரு ஒரு பாவி மனம் திரும்பினால் பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது எந்த பாவமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், விபச்சார பாவமாக கூட இருக்கலாம். மனம் திரும்பினால் பரலோகத்தில் சந்தோஷம் உண்டாயிருக்குமா? அப்படி என்றால் ஒரு மனிதனை கூட பரலோகம் மிக துல்லியமாக கவனிக்கிறது. நாம் பெற்ற பிள்ளைகள் பத்து பிள்ளைகள் இருந்தாலும் எல்லோரும் பிள்ளைகள் தான். பத்து இருக்கிறதே என்று ஏளனமாக நாம் நினைக்க மாட்டோம் அல்லவா? அது போல கர்த்தருக்கு எல்லோரும் பிள்ளைகள் தான், எல்லோரும் முக்கியமானவர்கள் தான். அவர் யாரையும் அற்பமாக நினைப்பதில்லை. எல்லா மனிதர்களும் கர்த்தருக்கு பிரியமானவர்கள் தான், கர்த்தருக்கு பிரியமானவர்கள் தான். அதை புரிந்து கொண்டு நாம் எந்த சூழ்நிலையிலையும் இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது. நயவஞ்சக பேச்சுகள் பேசலாம். நாம் ஏதாவது கணவன் மனைவிக்கிடையில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும்போதோ ஏதாவது வேதனையோடு இருக்கும்போது நம் குடும்பத்தாரே வந்து தவறான வழி நடத்தல் செய்வார்கள். நீ விவாகரத்து பெற்றுக்கொள் என்று சொல்லலாம். இல்லை என்றால் நம் கணவரை தூஷித்து பேசுவார்கள். என்ன இப்படி இருக்கிறான் என்று பேசுவார்கள். அல்லது மனைவியை குறித்து என்ன இவ்வளவு மோசமாக இருக்கிறாள் என்று பேசுவார்கள். இப்படி யாராவது நாம் வேதனையோடு இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் தூபம் போடுவது போல பேசினால் அப்படிப்பட்டவர்களை விட்டு முதலில் விலக வேண்டும். கணவன் மனைவிக்கிடையில் சண்டை வந்தால் அதை சமாதானப்படுத்துகிறவர்களே, ஒன்று சேர்த்து வைப்பவர்களே நல்லவர்களாக இருப்பார்கள், நீதிமான்களாக இருப்பார்கள். அதை மீண்டும் பெரிதாக்குகிறவர்கள் கண்டிப்பாக நல்லவர்கள் அல்ல. அப்படிப்பட்டவர்களை நம்பக்கூடாது, அவர்களை விட்டு விலக வேண்டும். இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
பொறுமை என்பது வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம். கணவன் மனைவி என்று சொல்லும் போது இந்த கடைசி காலத்தில் சாத்தான் மிகப்பெரிய தந்திரத்தை வைத்திருக்கிறான். அதாவது இல்லற வாழ்க்கையை கெடுத்து விட்டால், திருமண ஒப்பந்தத்தை கெடுத்து விட்டால், கணவன் மனைவிக்கிடையில் பிரிவினையை ஏற்படுத்தி விட்டால், அவர்கள் இருதயத்தில் வஞ்சகத்தை புகுத்து விட்டால், இச்சையான காரியங்களை நுழைத்து விட்டால் அந்த குடும்பமே சிதறிவிடும். கணவன் மனைவிக்கிடையில் பிரிவினை இருக்கும்போது பிள்ளைகளையும் அவர்கள் கவனிக்க முடியாது, அவர்களை சரியாய் வழி நடத்த முடியாது. அப்படி என்றால் அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் அவனுக்கு சொத்தாகி விடுவார்கள், சாத்தானுடைய சொத்தாக மாறி விடுவார்கள். நான்கு பேர் ஐந்து பேர் குடும்பத்தார் எல்லோரும் பாவம் செய்து எல்லோரும் மொத்தமாக நரகாக்கினைக்கு அவனோடு கூட பொல்லாதவனோடு கூட போக வேண்டியதுதான். இது அவனுடைய தந்திரமாய் இருக்கிறது. அதனால் இந்த தந்திரத்தை புரிந்த நம் போன்றவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், எவ்வளவுதான் நம் கணவர் நம்மை கொடுமைப்படுத்தினாலும் தீமையாய் நம்மை நடத்தினாலும் பொறுத்து கொள்வோம். ஒருவேளை மனைவி அப்படி நடந்து கொண்டால் அவர்களிடத்தில் அன்பு காட்டி அவர்களை மாற்ற முயற்சிப்போம். கர்த்தரிடத்தில் ஜெபிப்போம். அவர்களிடத்தில் அன்பு காட்டி மன்னித்து ஏற்றுக்கொள்வோம் ஒவ்வொரு நாளும். கணவனோ மனைவியோ யாரோ ஒருவர் தவறு செய்தாலும் இன்னொருவர் அதை புரிந்து கொண்டு கர்த்தருடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும் என்பதே நாம் நோக்கமாய் இருக்க வேண்டும். நான் பெரியவனா நீ பெரியவனா என்று நினைக்க கூடாது. கணவன் மனைவிக்கிடையில் யாரும் பெரியவர்களும் அல்ல, யாரும் சிறியவர்களும் அல்ல. ஒரே உடல் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் ஒருவராய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருக்க யாரும் பெரியோர் இல்லை, யாரும் சிறியவரும் இல்லை. அதனால் நாம் புரிந்து கொண்டு நிதானமாக பொறுமையாக வேத வசனத்தின்படி நாம் அதை கற்று தேர்ந்து அஹ் கர்த்தருடைய பிள்ளைகள், பெரியோர்கள், ஊழியக்காரர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நம் குடும்பத்தை நாம் சமாதானமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டுமே தவிர பாவத்திற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. அதே சமயத்தில் எந்தவித பாவத்திற்கு ஒருவேளை இன்னொருவர் துணை, நம்முடைய துணை இடம் கொடுத்திருந்தாலும் அதை புரிந்து கொண்டு நாம் அவர்களை மனம் திரும்ப பண்ணுவதற்கு ஏதுவாக அவர்களை மன்னித்து அன்பு காட்டி அவர்களை வழிநடத்த வேண்டும். இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஆலோசனை தேவைப்படுமானால் நம் சபை போதகரிடம் நம் ஆலோசனை கேட்கலாம். பிரச்சனைகள் வந்தால் நாம எதுவும் முடிவெடுக்க கூடாது. வேத வசனத்தை தியானிக்கலாம். ஆஹ் டிவி சேனல்கள், ஊழிய சேனல்களை நாம் பார்க்கலாம். அதில் போதகர்கள் போதிக்கும் போது பெரியோர்கள் சொல்லிக் கொடுக்கிற வசனங்களை கேட்கலாம், ஆலோசனைகளை பெறலாம். இப்படியாக கர்த்தருடைய ஊழியக்காரர்களை அணுகி நம்மை நாம் நம்மால் முடியாத நிலையில் அப்படி நாம் உதவி பெறலாம். அதை விட்டுவிட்டு நாம இச்சையான காரியங்களுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. விபச்சார பாவம் மிக பெரியது. உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் கண் பார்வையில் பரிசுத்தமில்லை என்றால் தவறான எண்ணத்தோடு பிற ஆண்களை பார்ப்பது, பிற பெண்களை பார்ப்பது போன்ற காரியங்கள் இருந்தால் உன் கண்ணை பிடுங்கி போடு. அந்த கண்ணோடு நீ நரகத்திற்கு போவதை விட குருடராய் நீ பரலோகத்திற்கு வரலாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்றால் அந்த விபச்சார பாவத்தை கர்த்தர் எவ்வளவு வெறுக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். நாம் சரீரத்தை நாம் அடக்க பழக வேண்டும் என்பதே இதன் பொருள். நம் கண்களால் நாம் தவறான எண்ணங்களை பார்க்கிறோம் என்றால் அந்த கண்ணுக்கு பூட்டு போட வேண்டும் என்றால் வேறு பக்கம் நம் திசை திருப்ப வேண்டும். கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். கர்த்தருடைய வசனங்களை நாம் படித்தால் கர்த்தர் அதன் வழியா நம்மை நடத்துவார். ஊழியர்களை அணுக வேண்டும், உபவா உபவாசித்து ஜெபிக்க வேண்டும். இச்சையான எண்ணங்களை நம்மை விட்டு நமக்குள் வர விடக்கூடாது. தொடர்ந்து தினமும் வேதம் வாசித்தால், வருடத்தில் ஒரு முறை நாம் வேதத்தை வாசித்துக் கொண்டிருந்தால், ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை தினமும் ஐந்து அதிகாரங்கள் வாசித்தால் கூட ஒரு வருடத்தில் ஒரு முறை படித்து முடிக்கலாம். அப்படி படித்து கொண்டிருந்தால் இவ்வித பாவமே நம்மை சேராது. இச்சையான காரியங்கள் நமக்குள் தோன்றவே தோன்றாது, போராட்டமே இருக்காது. நாம் பரிசுத்தமாய் வாழலாம். அதனால் இன்ற வேத புத்தகத்தை எடுப்போம். எல்லாவித பாவங்களும் நம்மை விட்டு அகன்று போகும். புதிதாய் எதுவும் வராது. நம்மை காத்து கொள்ளலாம். அதற்கு இருக்கிற ஒரே பாதுகாப்பு வேத வசனம்தான், ஜெபம்தான். வேத வசனத்தை தினமும் ஐந்து அதிகாரம் ஆறு அதிகாரம் ஒரு மணி நேரமோ இரண்டு மணி நேரமோ நேரத்தை ஒதுக்கி வாசித்து விட்டு ஜெபித்து விட்டு நாம் படுக்க செல்வது மிகவும் நல்ல பழக்கம். அல்லது அதிகாலையில் எழுந்து செய்யலாம். ஏதோ ஒரு நேரம் காலையோ மாலையோ கிடைக்கும் நேரத்தில் நாம் இதை செய்யும் போது அதிகாலையில் செய்வது நல்லது. அல்லது இரவிலாவது வேத தியானத்தோடு நாம் செய்யும் போது நம் வாழ்க்கை சமாதானம் உள்ளதாக இருக்கும். நாம் இந்த பொல்லாத பாவத்திற்கு விடுதலையாகலாம். தயவு செய்து இப்படிப்பட்ட பாவத்தில் இருப்பவர்களானால் இன்றே மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் அறிக்கை செய்து, நான் இப்படி செய்தேன் சுவாமி, என்னை மன்னியும், எனக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலையை தாரும், என் மனதை அடக்க எனக்கு கற்றுத்தாரும், நீர் உதவி செய்யும் என்று ஜெபியுங்கள். அப்படி நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் இறங்கி வந்து உங்கள் வாழ்க்கையில் செயல்படுவார். எல்லாவித பாவ எண்ணங்களும் உங்களை அறியாமலே நீங்கள் விலகி விடுவீர்கள். கர்த்தரிடத்தில் சொல்லிவிட்டால் போதும். நாம் முயற்சி செய்தால் மனித முயற்சியினால் முடியாது. ஜெபித்து கர்த்தருடைய உதவியை பெற்றுக்கொண்டு நாம் முயற்சி செய்தால் கண்டிப்பாக அந்த பாவத்திலிருந்து கர்த்தர் நம்மை விடுதலையாக்கி விடுவார். மிக சுலபம். எந்தவித பாவமாய் இருந்தாலும் அதிலிருந்து நிச்சயம் நம்மால் விடுதலை பெற முடியும். கர்த்தர் உதவியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஜெபித்து அர்ப்பணித்து விட வேண்டும். என் வாழ்க்கையை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறேன் சுவாமி, ஏற்றுக்கொண்டு இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தாரும். அது கொலை பாவமோ விபச்சார பாவமோ எந்தவித பாவமாய் இருந்தாலும் நாம் அப்படி கர்த்தரிடத்தில் உதவி பெற்றுக்கொண்டு பாவத்திலிருந்து விலக நாம் முயற்சி செய்யும் போது கண்டிப்பாக மாம்ச முயற்சியும் அவசியம். நாம் முயற்சி செய்யும் போது கண்டிப்பாக கர்த்தர் நமக்கு விடுதலை தருவார். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.